என்னதான் கேலி கிண்டல்னு நம்ம மனைவியை ஏதாவது ஒரு பட்டிமன்றத்துலேயோ இல்லை படத்துலேயோ ஐயோ பொண்டாட்டி இருந்தாலே டார்ச்சர் அப்படின்னு சொல்கிற நகைச்சுவைக்காக நம்ம நிறைய விஷயங்கள் பண்ணாலும், பொண்டாட்டி மாதிரி ஒரு உண்மையான ஒரு ஆன்மா இந்த உலகத்தில் யாருமே இல்லை அப்படின்றது தான் நான் தற்போது அனுபவிச்சுட்ருக்கிற ரொம்ப சுகமான அழகான ஒரு விஷயம். நிறைய சண்டைகள் வரும், சச்சரவுகள் இருக்கும், வாக்குவாதங்கள் ஏற்படும், நிறைய இருக்கும். அது ஒரு வகையான ஓடல். அது நான் எனக்கு கிட்டத்தட்ட ஒரு 10 வருடங்கள் ஆகிறது. இது என்னோட சொந்த அனுபவமாகவும் இருக்கலாம். என் நண்பர்களிடம் நான் கேட்டு தெரிஞ்சுக்கிட்ட விஷயங்களும் அதுதான். என்ன அப்படின்னா, மனைவி வந்து நமக்கு ரொம்ப பாசமாக இருப்பாங்க. நீங்கள் உங்களோட ஏதோ ஒரு மிஸ்டேக் ஒன்று இருக்குது அப்படின்னா கூட அந்த மிஸ்டேக்கை வந்து ஒரு ஏதோ ஒரு தப்பு பண்ணிட்டோம், இல்லை ஏதோ ஒரு சஜஷன் வேணும், ஏதோ ஒரு ஐடியா வேணும் அப்படின்னா நம்ம ஓப்பனாக எந்த ஒரு பயமும் இல்லாமல் பிரச்சனையும் இல்லாமல் கண்டிப்பாக நம்மளோட மனைவி கிட்ட அதை பற்றி ஷேர் பண்ணிக்கலாம். நண்பர்கள்கிட்ட கூட சொல்லலாம். ஆனால் என்றைக்காவது ஒரு நாள் ஏதோ ஒரு கேதரிங்கில் எல்லாருமே சேர்ந்து ஜாலியாக இருக்கும் பொழுது அந்த ஒரு விஷயத்தை வந்து நண்பர்கள் அது தெரிந்தோ தெரியாமலோ அதை ஒரு விளையாட்டாக கூட மற்றவங்கிட்ட சொல்லி சிரிப்பாங்க. ஆனால் மனைவி என்பவள் தன்னுடைய கணவன் எந்த இடத்துலுமே யார் முன்னாடியும் என் கணவன் அவமானப்பட்டு விடக்கூடாது, தலை குனிகிற அளவுக்கு எந்த விஷயமும் நடந்துடக்கூடாது, என்ன தான் இருந்தாலும் என் கணவன் ஒரு உயர்ந்த நிலையில் நல்ல தகுதியுடன் நல்ல மரியாதையுடன் இருக்க வேண்டும் என்று யோசிக்கக்கூடிய ஒரு உண்மையான ஆத்மா தான் மனைவி. மனைவி கூட சண்டைகள் இருக்கலாம், ஆனால் அது தூங்கி எழுந்த பிறகு அந்த சண்டைகள் நீங்கி ஒரு புதிய நாளை நம்ம தொடரணும். அவ்வளோதான். நம்ம பொண்டாட்டிக்கிட்ட தோற்று போனால் வாழ்க்கையில் ஜெயிப்போம். பொண்டாட்டியை ஜெயிக்கணும்னு நினச்சோன்னா கண்டிப்பாக வாழ்க்கையில் தோற்றுருவோம். நம்ம யார் யார்கிட்டயோ இறங்கி போகிறோம், யார் யார்கிட்டயோ நம்மளுடைய தன்மானத்தை விட்டு கொடுத்துட்டு ஒரு வழி இல்லாமல் இருக்கோம். நம்ம கூடவே அவங்களோட வாழ்க்கையை, அவங்களோட சொந்த பந்தங்கள், அம்மா அப்பா அண்ணன் தம்பி அக்கா தங்கை எல்லாரையும் விட்டுட்டு நம்ம தாலி கட்டி கல்யாணம் பண்ணிட்டோம் அப்படின்ற ஒரே காரணத்துக்காக நம்ம வீட்டுக்கு வந்து அவங்களுடைய ஆசை பாசங்கள் இருந்தாலும் நம் நம்ம நம் தன்னோட புருஷன் குழந்தைகள் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப அழகாக வாழ்கிறாங்க மனைவி. சிறப்பு.